S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மொத்தமாக நான்கு சினை மாடுகள், நான்குமே இளம் சினை மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த நான்கு மாடுகளோட டீட்டெயிலையும் தனித்தனியாக பார்க்கலாங்க. தயவு செஞ்சு மாடு வாங்கணும் அப்படின்ற நினைக்கக்கூடிய நண்பர்கள் வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு ஒவ்வொரு மாட்டோட ட டீட்டெயிலையும் தனித்தனியாக பார்த்துட்டு எந்த மாடு பிடிச்சிருக்கோ பர்டிகுலராக அதை கேட்டு விலையை சொல்லி அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. ஒரு எட்டு நிமிஷம் வீடியோ வரும், நான்கு மாடுகள் சேர்த்து. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டும் வீடியோ பாருங்கள். இந்த மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ரெண்டு பல் தலைச்சங்கிடாரிங்க. நல்ல ஒரு அழகான முகலட்சணத்தில் மொட்டை டைப்பில் ரொம்ப ஒரு ரேரான கலர் மாடுங்க. செம்பூத்து சட்டை மாடு. முகலட்சணம் நல்லா அருமையாக இருக்குங்க. முகத்தில் மட்டும் அந்த சட்டை எந்த அளவுக்கு ஏறி இருக்குன்றதை பார்க்கலாங்க. ரெண்டு பல் தலைச்சங்கிடாரி. தலைச்சனுக்கே நல்ல கறவை திறன் எடுத்துக்கலாங்க. தலைச்சனுக்கே அதாவது பன்னெண்டுலேருந்து பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு அழகில் சிறந்த மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. தலைச்சக்கிடாரி ஒரு ஆறு ஏழு ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். சரியான முறையில் பக்குவம் பண்ணால் ஒரு பத்து வருஷத்துக்கு தாராளமாக மாடாகுங்க. ஒரு இளம் பொருள், அழகில் சிறந்த மாடு, சுழி சுத்தம் கொண்ட மாடு. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இப்படி எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த நான்கு மாடுகளுமே விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்தே விற்பனைக்கு வந்திருக்குங்க. கரூர்லேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்புங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். அவங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் மாடு வீடு கொண்டு வந்து இறக்குற வரைக்கும் அவங்களோட பொறுப்பு தாங்க. எந்த சேதாரமும் இல்லாத மாடு சேஃபாக கொண்டு வந்து இறக்கிடுவாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தா ரூபாய் ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுதாங்க மொத மாட்டுக்கான டீட்டெயில். சுழியும் சுத்தமாக இருக்குது. கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கும். இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு அழகான பிள்ளை மாடுங்க. இரண்டாம் ஈத்து சினை மாடு. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். தலைச்சனுக்கே பதிமூணு லிட்டர் கறந்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு பதினான்கு முதல் பதினைந்து லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல அருமையான ஒரு பிள்ளை மாடுங்க. இரண்டாம் ஈத்துக்கு அருமையான ஒரு சினை மாடு. நல்ல ஒரு முகலட்சணமான மாடு. பக்காவான உடலமைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க.
காம்புலாம் பாருங்கள், நல்ல வளமான காம்பு. ஒரு அடிக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு நூறு நூற்றம்பது மில்லி பால் வரும். அந்த அளவுக்கு நல்ல பால் வரக்கூடிய நல்ல காம்பு வளம் கொண்ட மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. நாலுமே பூ காம்பு தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. மாடு நல்ல குவாலிட்டியில் இருக்குது. தலைச்சனுக்கே பதிமூணு லிட்டர் கறந்த மாடு அப்படின்றதே சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு பதினைந்து லிட்டர் கறவை கொடுக்கும். ஒரு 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 வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல கலர் பேட்சு, அழகு நல்லா இருக்குது, மாடு குவாலிட்டி நல்லா இருக்குது பார்க்க. கிளைமேட்டும் நல்லா தாங்கிக்குங்க. இது மாதிரியான மாடுகள் நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இருக்கும். இப்போ இருக்கிற மாடு எல்லாத்தையுமே எடுக்கலாம். காரணம் என்னென்னா ஈரோட்லேயே நூற்றி பத்து டிகிரி வெயில் காய் தான். ஸோ அப்படி இருக்கும்போது அங்கே இருக்கிற மாடு கண்டிப்பாக வேலூர்லாம் தாங்கும். வேலூர்லேயே நூற்றி ஒன்பது டிகிரி தானா. ஸோ அப்படி எல்லாமே அங்கே பழக்கப்பட்ட பக்குவப்பட்ட மாடுகளாகவே இருக்குங்க. இந்த கிளைமேட்டும் நல்லா தாங்கிக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல குவாலிட்டி மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா ஆறு பல்லுலேருந்து கடைப்பல் முளைக்கிறதா தெரிவிக்கிறாங்க. ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்சி டைப் சினை மாடு, ஒரு சந்தன பிள்ளை மாடு, நல்ல ஒரு தரமான மாடாக அமைஞ்சிருக்குங்க. பதினைந்து லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்க சிறந்த மாடாக இருக்கும் அப்படின்றாரு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கோட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா ரூபாய் அறுபத்தி மூணாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்கங்க. இது வரைக்கும் நாம் இரண்டு மாட்டுக்கான டீட்டெயிலை பார்த்துட்டோம். மூன்றாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சரியான சைஸ் மாடு, பார்க்கவே அவ்வளோ அழகாக பட்டையாக கலப்புற அளவுக்கு இந்த மாடு இருக்குங்க. செம்ம குவாலிட்டி மாடு, ஒரு சிந்து கிராஸ் மாடு. தலைச்சனுக்கு பதினைந்து லிட்டர் கறந்த மாடு. இரண்டாம் நீத்துக்கு ஒரு பதினாறுலேருந்து பதினேழு லிட்டர் வரைக்கும் கூட கறக்கும் அப்படின்றாங்க. நல்ல ஒரு எருமைப்பாலுக்கு நிகரான ஃபேட்டஸ்னு வரும் அப்படின்றாங்க. மாட்டோட முறப்பை பார்த்தாலே தெரியுது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத. நல்ல குணமான மாடு அப்படின்றாங்க. மடியெல்லாம் இதெல்லாம் ஒரு கணக்கே கிடையாது, செமத்தியாக மடி எடுக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட பல்லும் ஆறு பல்லுலேருந்து கடைப்பல் ஸ்டார்ட் ஆகிறதா தெரிவிக்கிறாங்க. சரியான கிராஸ் மாடுங்க. செம்ம முகலட்சணம், நல்ல ஒரு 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 பார்க்கவே ஒரு மிரட்டலாக இருக்குது மாடு பார்க்க. பாடி வெயிட்டு அதை விட தூக்கலாக இருக்குங்க. மாடுனா இப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. நல்ல குறுங்காலில், நல்ல எலும்பு கணத்தில், கிளைமேட்டை பற்றி பேசவே தேவையில்ல, அப்படி ஒரு மாடாக இந்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. இதுவும் நல்ல வளமான காம்போட நல்ல ஒரு அருமையான குணமான மாடாகவே சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். பதினாறுலேருந்து பதினேழு லிட்டர் கறவை அசால்ட்டாக கறக்கும் அப்படின்றாங்க. நல்ல ஒரு கனமான மாடாக இருக்குது. இந்த மாட்டுக்கும் சுழி சுத்தமாக இருக்குன்றாங்க. மடிக்குச்சமே கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். அப்படி தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்கும். ஆல்ரெடி சொல்லிட்டோம் கிளைமேட்லாம் இது பட்டையை கலப்போம் அப்படின்ட்டு. ஸோ அதிக கறவை திறன் கொண்ட மாடாக இந்த மாட்டை தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். மாடு கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் அறுபத்தைந்தாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய அனைத்து மாடுகளுமே நல்ல தரத்தில், அழகான முகலட்சணத்தில், சூப்பரான விலையில் எல்லா மாடுகளுமே விற்பனைக்கு வந்துருங்க. எந்த மாடு வேணுமோ அதை பர்டிகுலராக பேசி கேட்டு எடுத்துக்கோங்க. இல்லை ரெண்டு மாடு வேணுனாலும் சரி, மொத்த மாடு என் என் பண்ணைக்கே ஏற்றுங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக ஏற்றி தரலான்றாங்க. ஸோ அப்படி நாலு மாடு எடுக்கிறீங்கன்னா இன்னும் கூட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் குறைச்சே தரலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். இன்னும் முக்கியமாக நீங்கள் கரூர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க மாட்டை பொறுத்த அளவில். சரி, கடைசி மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். இந்த கடைசி மாடும் பாருங்கள், ஒரு மாட்டுக்கு ஒன்று வந்து சளைச்சதே கிடையாதுங்க. எல்லாமே சூப்பர் குவாலிட்டி. எதை வாங்குறது எதை விடுறதுனே தெரியாத அளவுக்கு எல்லாமே தரத்தில் அழகில் சிறந்த மாடாகவே இருக்குங்க. இது ஒரு சுத்தமான ரெட்டின் ஜெர்சி மாடுங்க. சூப்பரான முகலட்சணம் கொண்ட மாடு. பார்த்த நாலு மாட்டில் இது பக்கா குவாலிட்டி மாடுங்க. நல்ல ஒரு முகலட்சணம், குட்டை மூஞ்சி, குழி நெத்தி, அருமையான உடல் அமைப்பு, அளவான உயரத்தில் பக்காவான ஒரு கிடாரிங்க. ரெண்டு பல்லு தலைச்சங்கிடாரி அப்படின்னு சொல்கிறாங்க. மாடு எப்படி சும்மா நெருப்பு மாதிரி, சும்மா கத்தி மாதிரி இருக்குது பாருங்கள் மாடு பார்க்க. சூப்பர் குவாலிட்டி மாடு. தலைச்சனுக்கே பதினைந்து லிட்டர் கறக்கும் அப்படின்றாங்க. கண்டிப்பாக பதிமூணுலேருந்து பதினைந்து லிட்டர் தாராளமாக கறக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். சூப்பர் குவாலிட்டியில் ரெண்டு பல்லு தலைச்சங்கிடாரி. கண்டிப்பாக இது ஒரு பத்து வருஷத்துக்கு மாடாகும். ஆறு ஏழு ஈத்துக்கு தாராளமாக வச்சு பக்குவம் பண்ணி பயன்படுத்திக்கலாங்க. அடுத்த ஈத்துக்கு மாட்டை சேல் பண்ணுறதுனால கண்ணை மூடிட்டு வாங்கலாம். ரெண்டு பல்லு தலைச்சங்கிடாரி எப்படி பார்த்தாலும் ஒரு ஆறு பல்லுக்கு ரெண்டாம் நீத்துக்கு வரும். நம்ம தாராளமாக நல்ல விலைக்கும் சேல்ஸ் பண்ணலாம். மாடு நல்ல மெருகேறும், உடல் அமைப்பேறும், நல்ல உயரமாகும், மாடு நல்ல தரமாக இருக்குங்க. இப் ஒரு மாடு வளர்க்கணும்னா இந்த நான்கு மாடுகளும் ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாங்க. ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது சளைச்சது இல்லாமல் நான்கு மாடுகளுமே அவ்வளோ தரமாக இருக்குது. ஸோ ஒரு உதாரணமாக எடுத்துக்கிட்டு நாம் இந்த மாதிரி மாடு வளர்த்தோன்னா கண்டிப்பாக அடுத்த ஈத்து கூட நம்ம நல்ல விலைக்கு சேல்ஸ் பண்ணலாம். எதுவாக இருந்தாலும் நம்ம மாட்டை பக்குவம் பண்ணுறதை பொறுத்தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஐம்பத்தி நாலாயிரம் முதல் அறுபத்தொம்போதாயிரம் வரையிலான நான்கு மாடுகள் நான்கு விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. ஐம்பத்தி நாலு, அறுபத்தி மூணு, அறுபத்தைந்து, அறுபத்தொம்போது இந்த வேரியேஷனில் தான் நான்கு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கு. காமனான டீட்டெயில், நான்கு மாடுகளும் சுழி சுத்தம், நான்கு மாட்டுக்கும் மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். நான்கு மாடுகளுமே கிளைமேட் நல்லா தாங்கும். கண்ணை மூடிட்டு மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.